தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சுற்றுப்பயணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. இந்த சுற்றுப்பயணத்தில் விஜய் அவர்கள் என்னென்ன விஷயங்களை பற்றி பேச போகிறாங்க, முக்கியமாக மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது ஒரு பெரிய கூஸ்பம்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அதாவது விஜய் அவர்கள் எப்போ முழு நேர அரசியல்வாதியாக மாறுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி தான் செப்டம்பர் மாதத்திலிருந்து சுற்றுப்பயணம் ஆரம்பமாக போகிறது மதுரை மாநாட்டிற்கு அப்புறமா அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மதுரை மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் படு பிரம்மாண்டமாக நடந்தது. அந்த மதுரை மாநாட்டை பார்த்த திமுகவே இப்போ அச்சத்தில் தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இப்போ சுற்றுப்பயணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. இந்த சுற்றுப்பயணத்திற்காக 2 கோடி செலவில் பிரம்மாண்டமான கேரவன் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கேரவன் சென்னை பனையூரில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுப்பயணம் எப்படி செல்ல போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எலெக்ஷன் வர்றதற்குள்ளேயே இந்த 100 நாட்கள் சுற்றுப்பயணம் 3 முறை நடக்குமாம். அதாவது 234 தொகுதியிலும் 3 முறை விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்ல போறாங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. விஜய் அவர்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கார் திரைப்படத்தில் விஜய் அவர்கள் என்ன விஷயம் பண்ணாங்களோ அதே தான் பண்ண போறாங்களாம். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் ஆலோசனை பண்ண போறாங்களா. மக்களோட டைரக்டாக உரையாட போகிறார்களா. இந்த ஒரு விஷயம் தமிழகத்தில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக என்ன ஸ்ட்ராட்டஜி 2021 சட்டமன்ற தேர்தலில் பண்ணாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜய் அவர்கள் பண்ண போறாங்க. அதாவது திமுக பொறுத்த வரைக்குமே 2021 அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போயிட்டு அந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டோக்கன் மாதிரி வச்சிருந்தாங்க, மனு மாதிரி வச்சிருந்தாங்க. அந்த மனு ஸ்டாலின் அவர்களே வாங்கினாங்க. அந்த பிரச்சனைக்கான தீர்வு சொன்னாங்க, டிஸ்கஷனும் பண்ணாங்க. அது ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் திமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு போய் சேர்த்தது. இப்போ அதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜய் அவர்களும் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு தொகுதியாக போக போகிறாங்க, ஒவ்வொரு ஊராக போக போகிறாங்க. அந்த ஊரில் மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை கேட்டு தெரிந்து கொள்ள போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் மாநாட்டில் எந்த விதமான அரசியலும் பேசல. ஸோ மக்களோட பிரச்சனைகள் பேசல. வழக்கம் போல் அரசியல் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்களோ, மற்ற அரசியல் கட்சிகளை விமர்சனம் செய்வாங்களோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் விமர்சனம் செய்கிறாங்க. எந்த விதமான புது அரசியலும் விஜய் அவர்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி விஜய் மீது எக்கச்சக்கமான விமர்சனங்கள், எக்கச்சக்கமான குற்றங்கள், இது எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாக தான் இந்த சுற்றுப்பயணமும் இருக்க போகிறதாம். எஸ் விஜய் அவர்கள் 234 தொகுதியும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறாங்க பார்த்தீங்களா. இந்த 234 தொகுதியிலும் ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றி அட்ரஸ் பண்ண போகிறாங்க. முக்கியமாக அஜித் அவர்களோட மரணம், முக்கியமாக பரந்தூர் விமான நிலையம், அதுக்கப்புறமா கவின் அவர்களோட ஆணவ படுகொலை, இந்த மாதிரி அடுத்தடுத்து பயங்கரமான விஷயங்களை பற்றி விஜய் அவர்கள் பேச போகிறாங்க. கண்டிப்பாக இந்த சுற்றுப்பயணத்துக்கு அப்புறமா தமிழக அரசியல் களமே ஒரு புதிய மாற்றத்தை சந்திக்க போகிறது. இதனால் தமிழக அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு புதிய தேர்தலாக 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து இருக்க போகிறது என்பதில் துளியும் சந்தேகம் கிடையாது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், விஜய் அவர்கள் உங்கள் தொகுதிக்கு வந்து வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 17ஆம் தேதி உங்கள் தொகுதிக்கு வந்து வராங்க. நீங்கள் வந்து உங்கள் தொகுதியிலே என்னென்ன குறைகள் வந்து இருக்குது, என்னென்ன குறைகளை வந்து சொல்வீங்க, விஜய் அவர்கள் அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, உங்கள் தொகுதியில் என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ அதே குறைகள் வந்து மற்ற தொகுதியிலும் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் பொலிட்டிக்கல் நியூஸ் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட். தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சுற்றுப்பயணத்திற்கான நேரம் வந்து வந்துவிட்டது. இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து விஜய் அவர்கள் என்னென்ன விஷயங்களை பற்றி பேச போகிறாங்க, முக்கியமாக மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் நேரம் வந்து வந்துவிட்டது. ஸோ வந்து கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ முடியும் போது ஒரு பெரிய கூஸ்பம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். அதாவது விஜய் அவர்கள் எப்போ முழு நேர அரசியல்வாதியாக மாறுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி தான் செப்டம்பர் மாதத்திலிருந்து சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பமாக போகிறது, மதுரை மாநாட்டிற்கு அப்புறமா அப்படிங்கிற விஷயத்த விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மதுரை மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் படு பிரம்மாண்டமாக நடந்தது. அந்த மதுரை மாநாட்டை பார்த்த திமுகவே வந்து இப்போ வந்து அச்சத்தில் தான் வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இப்போ வந்து சுற்றுப்பயணத்திற்கான நேரம் வந்து வந்துவிட்டது. இந்த சுற்றுப்பயணத்திற்காக 2 கோடி செலவில் வந்து பிரம்மாண்டமான கேரவன் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கேரவன் வந்து சென்னை பனையூரில் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுப்பயணம் எப்படி செல்ல போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எலெக்ஷன் வர்றதற்குள்ளேயே வந்து இந்த 100 நாட்கள் சுற்றுப்பயணம் 3 முறை வந்து நடக்குமாம். அதாவது 234 தொகுதியிலும் 3 முறை வந்து விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்ல போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. விஜய் அவர்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கார் திரைப்படத்தில் விஜய் அவர்கள் என்ன விஷயம் பண்ணாங்களோ அதே தான் பண்ண போகிறாங்களாம். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் என்னென்ன பிரச்சனைகள் வந்து இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி வந்து தீர்வு வந்து கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து ஆலோசனை வந்து பண்ண போகிறாங்களாம். மக்களோட டைரக்டாக வந்து உரையாட போகிறார்களாம். இந்த ஒரு விஷயம் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுக என்ன ஸ்ட்ராட்டஜி வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து பண்ணாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜய் அவர்கள் பண்ண போகிறாங்க. அதாவது திமுக பொறுத்த வரைக்குமே வந்து 2021 அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போயிட்டு அந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த அவங்க வந்து ஒரு டோக்கன் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க, மனு மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த மனு வந்து ஸ்டாலின் அவர்களே வாங்கினாங்க. அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து சொன்னாங்க, டிஸ்கஷனும் வந்து பண்ணாங்க. அது ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜியாக வந்து இருந்தது. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் வந்து திமுகவை வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தது. இப்போ அதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜய் அவர்களும் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு தொகுதியாக வந்து போக போகிறாங்க, ஒவ்வொரு ஊராக போக போகிறாங்க. அந்த ஊரில் வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து கேட்டு தெரிந்து கொள்ள போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் எந்த விதமான அரசியலும் பேசல. ஸோ மக்களோட பிரச்சனைகள் வந்து பேசல.
வழக்கம் போல் அரசியல் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்களோ, மற்ற அரசியல் கட்சிகளை விமர்சனம் செய்வாங்களோ, அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் விமர்சனம் செய்கிறாங்க. எந்த விதமான புது அரசியலும் விஜய் அவர்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி விஜய் மீது எக்கச்சக்கமான விமர்சனங்கள், எக்கச்சக்கமான குற்றங்கள். இது எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாக தான் இந்த சுற்றுப்பயணமும் இருக்க போகிறதாம். எஸ் வந்து விஜய் அவர்கள் 234 தொகுதியிலும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறாங்க பார்த்தீங்களா? இந்த 234 தொகுதியிலும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றி அட்ரஸ் பண்ண போகிறாங்க. முக்கியமாக அஜித் அவர்களோட மரணம், முக்கியமாக பரந்தூர் விமான நிலையம், அதுக்கப்புறமா கவின் அவர்களோட ஆணவ படுகொலை, இந்த மாதிரி அடுத்தடுத்து பயங்கரமான விஷயங்களை பற்றி விஜய் அவர்கள் பேச போகிறாங்க. கண்டிப்பாக இந்த சுற்றுப்பயணத்துக்கு அப்புறமா தமிழக அரசியல் களமே வந்து ஒரு புதிய மாற்றத்தை வந்து சந்திக்க போகிறது. இதனால் வந்து தமிழக அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு புதிய தேர்தலாக 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து இருக்க போகிறது என்பதில் துளியும் சந்தேகம் கிடையாது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், விஜய் அவர்கள் உங்கள் தொகுதிக்கு வந்து வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. 17ஆம் தேதி உங்கள் தொகுதிக்கு வந்து வராங்க. நீங்கள் வந்து உங்கள் தொகுதியில் என்னென்ன குறைகள் வந்து இருக்குது, என்னென்ன குறைகளை வந்து சொல்வீங்க, விஜய் அவர்கள் அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, உங்கள் தொகுதியில் என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ அதே குறைகள் வந்து மற்ற தொகுதியிலும் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமும் பொலிட்டிக்கல் நியூஸ் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.